வணக்கம் மீனராசி அன்பர்களே. உங்க ராசிக்குள்ளர சனி பகவான் வக்கரத்திலே அமர ஏழரை சனி கண்டினியூ ஆயிட்டு இருக்குது. இதனால நிறைய குழப்பங்கள் மனதிலே, உடல் உபாதைகள், கை காலிலே பிரச்சனைகள், முக்கியமாக காலிலே பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனைகளோட இதுக்கான தீர்வு இந்த மாதத்தில் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு தேடுதலோட நம்ம காணொலியை பார்க்கிறீங்க. ஏழாம் இடமான கன்னி ராசிக்குள்ளர சூரியனும் புதனும் சேர்ந்தமர்ந்து புதன் உச்சத்தில் அமர பார்க்கிறார். இந்த பார்வையானது உங்களுக்கு நேரடியாக இருப்பதனாலே இல்லற சுகங்கள் நல்லறமாக அமையும். தேவையற்ற அலைச்சல்கள் நிறைய இருக்கும். அதனால் உடல் சூடு, உடல் உபாதைகள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் அந்த இடத்துல இருக்க வேண்டிய சூழ்நிலை. இரண்டாம் இடத்துக்குரிய குடும்பஸ்தானத்துக்குரிய செவ்வாயானவர் அஷ்டம சனி அஷ்டமத்திலே போய் துலாத்திலே போய் அமர்கிறார். எட்டாம் இடத்துல யார் இருந்தாலும் பயத்தை கொடுத்து விடுவார். அப்படி குடும்பத்தை பற்றின பயங்களை நிறைய கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும், லாபம் வருமா, தொழிலில் ஏதாவது மாற்றம் வந்துருமா, ஏதாவது வேலை போயிடுமா அப்படிங்கிற எண்ணங்களையும் நிறைய கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இந்த மூன்றாம் இடம் என்ற ரிஷபராசியை சனி பகவான் பார்க்கக்கூடியதாகவும், செவ்வாய் அமர்ந்திருக்கிறது துலா ராசியிலே இருக்கும்போது அங்கு சுக்கிரனானவர் உங்களுடைய ராசியினுடைய சிம்ம ராசியில போய் உட்கார்ந்திருக்கிறார். ஆறாம் இடத்திலே அமர்வது கேதுவுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். நார்மலா இந்த ஆறாம் இடம்னாலே மனக்கவலை, கேது கூட சேர்ந்து உட்கார்ந்தா இன்னும் கவலை, மனசுல ஏதாவது தேவையற்ற இனம் புரியாத கவலைகள் எல்லாம் கொண்டு வந்து விடுவார். கேது அமர்ந்ததனால் லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்துவார். சுக்கிரன் அமர்ந்ததினால் மனக்கவலை கொடுப்பார். ஸோ அப்போ தெளிவற்ற காரியங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது, தெளிவான காரியங்கள் செய்து விடுவது அவசியம். இப்படின்னு மனத்தில் வைத்துக் கொண்டீங்கன்னா லாபம் கிடைக்கும். எந்த ஒரு ஓட்டங்களும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தால் தெளிவாக பொறிச்சுக்கோங்க. நம்ம இதெல்லாம் பண்ணினா கரெக்டாக வந்துரும்னு தெரிஞ்சால் மட்டும் கை வைங்க, இல்லைன்னா அமைதியாக ஓரம் ஒதுக்கி வேடிக்கை பாருங்க. இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம். இப்படி பண்ணினீங்கன்னா லாபம் உண்டாகும், அப்படி இல்லைன்னா பிரச்சனை உண்டாகும். நார்மலாக வேதத்தில் ஒரு கோட்டு உண்டு, எதை நம்ம கொடுக்குறோமோ அது ரிட்டர்ன் வரும்னு. அதனால நீங்கள் கொஞ்சம் தர்மம், தான தர்மங்கள் செய்வதற்கு ரொம்ப நல்ல உகந்த மாதம் இது. தர்மங்கள் செய்யும் போது அதற்கான ரிட்டர்னாக உங்களுக்கும் பெனிஃபிட்டாக வர ஆரம்பிச்சிடும். அப்படி பண்ணும்போது இந்த மாதத்திலே கொஞ்சம் இது ஒரு வெளியில கொண்டு வரதுக்கு கொண்டு வந்துடலாம். வேலை இல்லாத அன்பர்களுக்கு வேலை கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் கிடைச்சிரும், கவலைப்பட வேண்டாம். சில அன்பர்களுக்கு வெளிநாட்டு வர்த்தக தொடர்புக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால வாய்ப்புகளை நழுவிடாம பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குருவின் பார்வையானது கும்பராசியிலே இருக்கிறது, அதனால லாபம் உண்டாகும்.
வெளிநாட்டு பயணம் மூலம் படிக்கிறதுக்கு போறவங்கெல்லாம் இந்த மாதம் தாராளம் போய் படிக்கலாம், அதெல்லாம் உண்டாகும். அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்க லீவுக்காக வரேன்னு சொல்றதெல்லாம் இந்த மாசத்துல விசாலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள் இதெல்லாம் குறைவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் நெளிவு சுழிவோடு பேசிக்கிட்டீங்கன்னா போதும். அட்வொகேட் கூட பேசும்போது கூட சார் இந்த பாயிண்ட்ல பேசுனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி போயிடலாமே அப்படின்லாம் சொன்னீங்கன்னா கேஸ் முடியறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் நிறைய இருக்கிறதுனாலையும் இந்த மாதம் இதெல்லாம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தாயின் உடல்நிலையிலே கொஞ்சம் அதிகமாக கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். வீடு வாகனத்திலே கொஞ்சம் செலவுகள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனாலே கொஞ்சம் அந்த செலவுகளை மெயின்டைன் பண்ணிவிடுங்க. இந்த மாதத்திலே நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சனீஸ்வர பகவான். சனிக்கிழமை தோறும் அவசியம் சனீஸ்வர பகவானை சென்று ஒரு நெய் தீபம் போட்டு வணங்கி வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே சுபிட்சம் நிச்சயமாக கிடைக்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.